Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா Thug Life திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உலகநாயகன் kamalhaasan மற்றும் எஸ்டிஆர், நாசர், அபிராமி இவங்க நடித்து பிரம்மாண்டமாக ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் தாங்க Thug Life. மூவிக்கான டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் சார் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கான லிரிக்ஸ் யார் எழுதியிருக்காருன்றது பார்த்தீங்கன்னா கார்த்திக் நேத்தா அவர்கள் தான் இந்த பாடலை எழுதியிருக்காருங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் கிளிப்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம எதிர்பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த Thug Life திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னோ மற்றும் எஸ்டிஆர் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற உலகநாயகன் kamalhaasan அவருடைய அப்கமிங் மூவிஸ் என்ன அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.